அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க வந்த லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரா விவசாய நிலம் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அதை தான் பார்க்கறக்கு வந்துருக்குங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா பெரிய வெட்டி ஏரியாவில் பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குங்க. உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாம். வெறும் எம்டி லேண்டு தானுங்க. இவங்க உள்ளே பார்த்தீங்கன்னா மல்பெரி ஓட்டிருக்காங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்க தண்ணி வாங்கிங்க. அருமையான செம்மண் பூமிங்க. நமக்கு ரோடு வைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு அடிக்கு பக்கம் வருங்க. ரோட்லேருந்து அப்படியே காட்டுக்குள்ளே போயிடலாம். நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாங்க இந்த ஏரியா. பக்கத்துலலாம் பார்த்தா தோப்புங்க. நம்மளுக்கு ஒரே ஒரு ஏக்கரா வந்து ஒரே ஸ்கொயராக வருங்க. பூமி எந்த மூலமும் இழக்காமல் ஒரே ஸ்கொயராக வந்துருங்க. நம்ம இதை வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் பண்ணிக்கலாங்க, இல்லை இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம், இல்லை குடோன் பர்பஸ்ஸு அந்த மாதிரியெல்லாம் இந்த பூமி வந்து யூஸ் ஆகும். நம்மளுக்கு மெயின் ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரின் விலை மூணு கோடி ரூபாய்க்கு நமக்கு போயிட்டு இருக்குதுங்க. இதை இன்வெஸ்ட் பண்ணி வைக்க சூப்பர் லேண்டுங்க. ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏக்கர் மொத்தமாக அறுபத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. அதாவது அறுபத்தஞ்சு லட்சம் சொல்லும் விலைதானுங்க. நேரில் வந்து பூமி வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா அதுலேயும் குறைச்சி பேசி வாங்கி தரலாம். நன்றி, வணக்கம்.